சிலுவையை பற்றிய தியானம் என்று சொன்னாலே அது தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்புதான், அன்புதான். சிலுவை என்று சொன்னாலே தேவ அன்பு, தேவ அன்பு. யோவான் மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் எல்லாருக்கும் தெரிந்த வசனம். அந்த வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. கல்வாரியிலே சிலுவையிலே அடிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். God's love is exhibited from the cross of Calvary. கிறிஸ்து இயேசுடைய சிலுவையிலிருந்து தேவ அன்பு, தேவ அன்பு ஒரு ஆறு போல, ஒரு வெள்ளம் போல நமக்குள்ளே ஊற்றப்படுகிறது. When you look at the cross of Calvary, you can see the flow of God's love towards you and me. நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த சிலுவையிலிருந்து ஆறு போல, வெள்ளம் போல கிறிஸ்துவுடைய அன்பு, தெய்வீக அன்பு நம் மீது ஊற்றப்படுகிறது. ஒன்னு யோவான் நாலாவது அதிகாரம் எட்டிலிருந்து பன்னெண்டு வரை உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போமா? ஒன்னு யோவான் நாலாவது அதிகாரம் எட்டிலிருந்து பன்னெண்டு வரைக்கும் வாசிக்க பார்ப்போம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே
நல்லா கவனிங்க, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் எல்லாரும் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு என்ன செய்தது?
நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனு தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது வெளிப்பட்டது.
வெளிப்பட்டது.
நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல,
நாம் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது, அன்பு உண்டாயிருக்கிறது.
அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பியதனாலே அன்பு உண்டாயிருக்கிறது.
சிலுவையில் தொங்கின தேவகுமாரன் மூலமாக என் இருதயத்திற்குள்ளே, உங்க வாழ்க்கையில, உங்க இருதயத்திற்குள்ளே கிறிஸ்துவுடைய அன்பு, கிறிஸ்துவுடைய மனதுருக்கம் ஊற்றப்படுகிறது. உங்களுக்குள்ள இருந்து தேவ அன்பு வெளிப்படுகிறது. உங்களுக்குள்ள இருந்து தேவ இரக்கம் வெளிப்படுது. உங்களுக்குள்ள இருந்து கிறிஸ்துடைய மனதுருக்கம் வெளிப்படுகிறது. இந்த அன்பை எங்கிருந்து பெற்றுக் கொள்கிறோம்? சிலுவையிலே தொங்கின தேவகுமாரனாகிய இயேசுவிடமிருந்து. சிலுவையிலிருந்து தேவ அன்பு, சிலுவையிலிருந்து தேவ அன்பு. இந்த அன்பை இந்த உலகத்து ஜனங்கள்கிட்ட நம்ம காட்டணும். You have to shower the love of God towards the people of this world. ஒரு சமயம் ட்ரெயினில் ஒரு ஆங்கிலோ இந்தியன் கண் பார்வையற்றவர், அவர் கையிலே ஒரு தடி, கண்களிலே ஒரு கூலிங் கிளாஸ் கண்ணாடி, இன்னொரு கையிலே ஒரு டப்பா, பிச்சை கேட்கிற டப்பா, அதோடு ட்ரெயினில் ஏறுகிறார் பிச்சை கேட்பதற்காக. ஒவ்வொரு பெட்டியாக அவர் சென்று ஒரு பாடலை பாடுவார், பிச்சை கேட்பார். தாம்பரத்திலிருந்து எக்மோருக்கு வந்தது. அவர் அந்த எக்மோர் ஸ்டேஷனில் இறங்குறார். இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பீக் டைம், பீக் ஹவர்ஸ், திரளான ஜனங்கள் வேக வேகமாக அவசர அவசரமாக இறங்கினார்கள். இந்த ஆங்கிலோ இந்தியன், இந்த பிச்சைக்காரர், கண் பார்வையற்ற மனுஷன் அப்படியே கீழே விழுந்துட்டார். ட்ரெயின்ல இருந்து இறங்கும் போது விழுந்துட்டார். ஆனால் அவர் விழும் பொழுது கண்களிலே அணிந்திருந்த கண்ணாடி ஒரு பக்கம் போய் விழுகிறது, கையிலே வைத்திருந்த தடி ஒரு பக்கம் போய் விழுகிறது, இன்னொரு கையிலே பிச்சை எடுத்து வைத்திருந்த அந்த சில்லறை காசுகள், அந்த டப்பா விழுந்து சில்லறை காசுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பரிதாபமாய் விழுந்து கிடக்கிறார். ஈவு இரக்கமற்ற ஜனங்கள் விழுந்து கிடக்கிற அந்த குருட்டு மனிதன் மீது செருப்பு கால்களோடு ஷூ கால்களோடு ஏறி இறங்கி போய்கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை ஒரு மனிதர் அங்கே பார்த்தார். அந்த மனிதர் தேவனுடைய மனிதர், ரட்சிக்கப்பட்ட மனிதர், கிறிஸ்துடைய அன்பினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதர். அவருக்கு இந்த காட்சியை பார்த்த பொழுது மனம் உடைந்தார். வேகமாக ஓடினார். விழுந்து கிடந்த அந்த மனிதனை தூக்கி நிறுத்தினார். கண்ணாடியை எடுத்து கொடுத்தார், தடியை எடுத்து கொடுத்தார். ஓடிக்கொண்டிருக்கிற காசுகளை பொறுக்கி அந்த டப்பாவிலே போட்டார். தன்னுடைய மணிப்பரிசிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டையும் எடுத்து உள்ளே வைத்தார். வைத்து, அந்த ஆங்கிலோ இண்டியன் அந்த பிச்சைக்கார குருட்டு மனிதனை மனிதனிடத்தில் அதை கொடுத்தார். கொடுத்து, ஐயா நீங்க பத்திரமா போங்க என்று சொன்னார். அந்த ஆங்கிலோ இண்டியன் பதிலுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? Sir, are you Jesus Christ? ஐயா நீங்க இயேசு கிறிஸ்துவா? Are you Jesus Christ? இந்த தேவ மனிதனுடைய உள்ளம் தொடப்பட்டது, அசைக்கப்பட்டது. அந்த தேவ மனிதர் சொன்னார், நான் இயேசு கிறிஸ்துவல்ல, அவர் தெய்வம். ஆனால் அந்த தெய்வத்தை பின்பற்றுகிற மனிதன் அந்த தெய்வத்தினுடைய அன்பினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதன். ஆம் பிரியமானவர்களே, இந்த அன்பு, இந்த தெய்வீக அன்பு கிறிஸ்துவுடைய சிலுவையிலிருந்து நமக்குள்ளே இறங்கி வருகிறது. ஒன்னு யோவான் மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை கூட வாசிக்கும் பார்ப்போம். ஒன்னு யோவான் மூணுல பதினாறாவது வசனம். ஒன்னு யோவான் மூணுல பதினாறு. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து தம்முடைய ஜீவனை எனக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். You will be able to know what is love because the Father God gave His only begotten Son for you and me. அப்ப கிறிஸ்துவுடைய சிலுவையில் இருந்து தேவ அன்பு எனக்குள்ளே ஊற்றப்படுகிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த தேவ அன்பு, கல்வாரி நாயகருடைய அன்பு எங்கிருந்து வருகிறது? செகண்ட்லி, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஒன்னு யோவான் ரெண்டுல அஞ்சாவது வசனத்தை வாசிக்க பார்ப்போம். ஒன்னு யோவான் ரெண்டுல அஞ்சாவது வசனம், அவருடைய வசனத்தை கை கொள்கிறவனிடத்திலே தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும்.
அவருடைய வசனத்தை கை கொள் கை கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம்.
இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்றாங்களோ, ஆண்டவருடைய வேதத்தை கை கொள்கிறார்களோ, இந்த சத்திய வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள சத்தியத்தை கை கொள்ளுகிறார்களோ, அவர்களுக்குள்ளிருந்து தேவ அன்பு, தேவ அன்பு.
நிறைய பேர் சத்தியத்தை கேட்பாங்க, இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. They will not obey to the word of God. They will not act according to the word of God. தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க மாட்டார். தேவனுடைய வசனத்தின்படி நடக்க மாட்டார்கள். தேவனுடைய வசனத்தை கை கொள்ள மாட்டார்கள். காதுகளிலே கேட்டுக்கொண்டே அப்படியே செல்வார்கள். கோபம் வரும் அவங்களுக்குள்ள இருந்து, டென்ஷன் ஆயிடுவாங்க, எரிச்சல் அடைவாங்க, மற்றவங்களை பற்றி குறை சொல்லுவாங்க, தீதாய் பேசுவார்கள், அக்கிரமமாய் பேசுவார்கள், அநியாயமாய் பேசுவார்கள். பொறுமை இருக்காது, நிதானத்தை இழப்பார்கள். காரணம் என்னன்னா அன்புல குறைவு. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த தேவ அன்பு என் வசனத்தை கை கொள்ளும் பொழுது, முதலாவது சிலுவையிலிருந்து, இரண்டாவது ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளும் பொழுது தேவ அன்பு நமக்குள்ளே ஊற்றப்படுகிறது. ஆண்டவருடைய எண்ணம், ஆண்டவருடைய இருதயம், ஆண்டவருடைய ஏக்கம் எல்லாம் உங்க உங்க வாழ்க்கை தேவ அன்புனால ஊற்றப்படணும், தேவ அன்புனால நிரப்பப்படணும். ரெண்டு காரியம். ஒன்று, சிலுவையை நோக்கி பார்க்கணும். சிலுவையிலே தொங்கி கொண்டிருக்கிற தேவகுமாரனை நோக்கி பார்க்கணும். நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்த தேவகுமாரனை நோக்கி பார்க்கணும். கல்வாரியை நோக்கி பார்க்கணும். ரெண்டாவது, ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளணும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். I will look at those who tremble my word. என் வார்த்தைக்கு, என் வசனத்துக்கு யார் நடுங்குறாங்களோ, என் வசனத்தை யார் கை கொள்றாங்களோ, அவங்க மேல தேவனுடைய அன்பு மழையாக ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இன்றைக்கு உங்களை இந்த தெய்வீக அன்பினால் நிரப்புவாராக.